வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. இலங்கை பசுமை நிறைந்த அழகான நாடு. இறைவன் ஆசையோடு படைத்த இடங்களில் இலங்கையே முதன்மையானது என்று சொல்லலாம். மேக குழந்தைகளை வா என அழைத்து தாகம் தீர முத்தமிடும் தென்னை மரங்களின் பாசத்தை அங்கீகரிப்பது போல தாலாட்டு பாடி தென்றலில் சுகமான பதிவுகளோடு இலங்கை தனிமையாக எப்போதும் காட்சி தந்து கொண்டிருக்கும். ராமனின் மனைவி சீதையை ஆசை கொண்டு தூக்கிச் சென்ற ராவணன் தர்மத்தின்படி சீதையின் மீது சுண்டு விரல் கூட படாமல் நேர்மை காத்து தத்துவ ஆண்மகனாக நிமிர்ந்து நின்ற பூமி இலங்கை. பொன்னியின் செல்வன் நாவலை எழுதிய கல்கி வரலாற்று பதிவுகளில் அந்த நாவலில் வரும் கதாபாத்திரத்துக்கும் இலங்கைக்கும் உள்ள தொடர்பை அற்புதமாக எழுதியிருப்பார். இந்தியாவை சேர்ந்த பெரும் செல்வந்தர்கள் இலங்கைக்கு சென்று வெளிநாட்டு பொருட்களை வாங்கி மகிழ்வதை வாடிக்கையாக கொண்டிருந்தார்கள். செஞ்சுரி பிளவர் மில்ஸ் போன்ற பெரிய நிறுவனங்கள் இலங்கையிலும் இந்தியாவிலும் ஒரு சேர வாணிபம் செய்து கொண்டிருந்தார்கள். நடிகர் பாலாஜியின் மைத்துனர் மேனன் மற்றும் சலீம் இருவரும் இலங்கையில் தொழில் செய்து கொண்டிருந்த பிரபல தொழில் அதிபருடன் இணைந்து படம் ஒன்றை தயாரிக்க முடிவு செய்து ஏ சி திருலோகச்சந்தரை சென்னையில் சந்தித்தார்கள். கதை விவாதத்திற்காக இலங்கை சென்ற திருலோகச்சந்தர் தற்செயலாக பிரபல நாடக ஆசிரியர் வெங்கட் எழுதிய மெழுகு பொம்மைகள் என்ற நாடகத்தை பார்த்தார். பெரிய பொறுப்பில் இருக்கும் அதிகாரியின் காதல் மனைவிக்கு பிறந்த குழந்தைகளில் ஒன்று வேறு ஒருவருக்கு பிறந்த குழந்தை. புதிராக மாறிய குடும்ப சிக்கலை தீர்ப்பதுதான் கதை. நாடகத்தை பார்த்தவுடன் ஏ சி திருலோகச்சந்தருக்கு கதை பிடித்து விட்டது. சினி பாரத் என்ற தனது சொந்த நிறுவனத்துக்காக அந்த கதையை வாங்கினார். மேனன் தயாரிக்க விரும்பியதால் அந்த கதையை இந்திய இலங்கை கூட்டு தயாரிப்பில் சினி இந்தியா பேனரில் பைலட் பிரேம்நாத் பெயரில் படமாக்கினார் திருலோகச்சந்தர். படத்தின் கதாநாயகனாக சிவாஜி ஒப்பந்தம் செய்யப்பட்டார். இலங்கையைச் சேர்ந்த பிரபல சிங்கள கதாநாயகி மாலினி பொன்சேகா படத்தில் சிவாஜிக்கு ஜோடியாக ஆனார். படத்தின் படப்பிடிப்பு ஆரம்பித்த வேளையில் இலங்கையில் வைத்து மொத்த படப்பிடிப்பும் நடத்த சிவாஜி விரும்பினார். தயாரிப்பாளர் மேனனுக்கும் அதே எண்ணம் தான் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. சிவாஜி இலங்கையில் படப்பிடிப்பை நடத்த கேட்டுக்கொண்டதின் பின்னணியில் அரசியலும் இருந்தது. இரண்டு மாதங்கள் இலங்கையில் தங்கியிருந்து சிவாஜி படப்பிடிப்பில் கலந்து கொள்கிறார் என்ற தகவல் உறுதி செய்யப்பட்ட மறுநாளில் இருந்து இலங்கை நாளிதழ்கள் சிவாஜி வருகையை குறித்து சர்ச்சையை கிளப்பின. இலங்கையில் துன்பப்படுத்தப்படும் தமிழ் மக்களின் உண்மை நிலையை அறிந்து வர இந்திராவின் ஏற்பாட்டில் படப்பிடிப்பு என்ற போர்வையில் சிவாஜி அரசியல் பயணம் செய்கிறார் என்று பத்திரிகைகள் சர்ச்சைகளை கொளுத்தி போட்டன. உண்மை நிலையும் அதுவாகத்தான் இருந்தது. இலங்கை வாழ் தமிழர்கள் சிங்களர்களால் தினமும் தாக்கப்படுவதை தனது ரசிகர்கள் மூலம் அறிந்து கொண்ட சிவாஜி தமிழ் மக்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்க என்ன வழி என்பதை அறிந்து கொள்ள படப்பிடிப்பு என்ற போர்வையில் தமிழர் நலன் காக்கும் பயணத்தை ஏற்பாடு செய்தார். இலங்கை பத்திரிகைகள் தினமும் சிவாஜி பற்றிய செய்திகளை வெளியிட்டு பரபரப்பை கூட்டிக் கொண்டிருந்தன. சிவாஜி இலங்கை வருகிறார் என்ற செய்தி அறிந்ததும் தமிழர்கள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை.
சிவாஜி தங்கியிருந்த விடுதியின் முன் கூட்டம் அலைமோத ஆரம்பித்தது. எந்த நடிகர்கள் வந்தாலும் கூட்டம் கூடுவது வாடிக்கைதான் என மெத்தனமாக இருந்த காவல்துறை சிவாஜியை காணக்கூடிய கூட்டத்தைக் கண்டு திகைத்து விட்டது. கூட்டத்தை கட்டுப்படுத்த குதிரைப்படை காவலர்கள் அழைக்கப்பட்டார்கள். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை விடுதி அறையை விட்டு வெளிவந்து சிவாஜி மக்களை சந்தித்தார். சிவாஜியை கண்டவுடன் ஆனந்தத்தில் மக்கள் வெள்ளம் எழுப்பிய ஓசை இடி முழக்கத்துக்கு ஒப்பானதாக அதிர்ந்தது. இலங்கையில் தமிழ் உரிமைக்காக போராடிக் கொண்டிருந்த இயக்கத் தலைவர்கள் தனிமையில் சிவாஜியை சந்தித்து தமிழ் மக்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளை பற்றி எடுத்து கூறினார்கள். எல்லாவற்றையும் குறிப்புடன் பதிவு செய்து கொண்டிருந்த சிவாஜி அந்த தகவல்களை இந்திராவின் கவனத்துக்கு கொண்டு போனார். இலங்கை தமிழர்கள் எல்லா உரிமையும் பெற்று நலத்துடன் வாழ வேண்டும் என்பதுதான் சிவாஜியின் ஒரே எண்ணமாக இருந்தது. அரசியல்வாதிகள் என்ற கோட்பாட்டுக்குள் புதைந்து கொண்டால் விளம்பர நுணுக்கங்களை கைவசம் வைத்திருக்க வேண்டும். ஒரு சிறு செயலை செய்தாலும் அதை மலையளவு வெளிப்படுத்தும் தந்திரம் தெரிந்திருக்க வேண்டும். சிவாஜியின் அரசியல் கோட்பாடு இவற்றிற்கு எதிர்மறையாக இருந்தது. மக்கள் மன்றத்தில் செய்யப்படும் சேவைகள் மனதுக்கு மட்டும் தெரிந்தால் போதும் என்ற சித்தாந்தத்தில் சிவாஜி நிலையாக இருந்தார். விளம்பரத்தை முடிந்தவரை சிவாஜி தவிர்த்தார். விளம்பரத்தை கையில் எடுத்தவர்கள் எல்லாம் முன்மாதிரியான ஆண்மகனாக அடையாளம் பெற்றுக் கொண்டார்கள். உண்மைக்காக நின்ற சிவாஜியின் பக்கம் நின்ற உண்மையும் கேலியாக்கப்பட்டது. பைலட் பிரேம்நாத் திரைப்படம் முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அன்று திரைக்கு வந்தது. இலங்கையில் தொடர்ச்சியாக மூன்று ஆண்டுகள் ஓடி மாபெரும் சாதனை படைத்தது. இலங்கை சவோ ஏசி திரையரங்கில் வெள்ளி விழாவை சந்தித்து ஏசி திரையரங்கில் வெள்ளி விழா கண்ட முதல் தமிழ் படம் என்ற பெருமையை பெற்றது. சென்னை ஈகாவில் ரெகுலர் காட்சிகளில் நூறு நாட்கள் ஓடியது பைலட் பிரேம்நாத் படம் மட்டுமே. பைலட் பிரேம்நாத் படப்பிடிப்பின் போது இந்தியாவின் தலைமை அமைச்சராக இருந்த இந்திரா படம் வெளியாகும் வேளையில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். தமிழர் வாழ்வுரிமை நிகழ்வுகளை சீர்படுத்த திட்டமிட்ட இந்திராவின் முயற்சி காணல் நீரானது தமிழ் துயரத்தின் நீட்சியே. இலங்கை தமிழர்களை சுற்றி பின்னப்பட்ட அரசியல் வலையில் தமிழக கட்சிகள் லாபத்தை தேடிக்கொண்டன. இலங்கை தமிழர்கள் அகதிகளாக இன்று வரை அலைந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழன் என்ற பெயருக்கு ஏமாளி என்றுதான் பொருள் கொள்ள வேண்டும். மொரார்ஜி தேசாய் தலைமை அமைச்சராக இருந்த பொழுது நடந்த நிகழ்வு ஒன்றை இங்கு குறிப்பிட்டால் தமிழன் ஏமாளியாக்கப்பட்ட வரலாறு புரிய வரும். இந்திய அரசு பதவிகளில் இருக்கும் துணை செயலாளர்கள் உயர்ந்த பதவியில் இருப்பவர்கள் இந்தி மாநிலத்தைச் சேராதவர்கள் எனில் அவர்கள் கண்டிப்பாக இந்தியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உத்தரவை மொரார்ஜி தேசாய் பிறப்பித்தார். அன்றைய இந்திய அரசுக்கு கடிதம் எழுதிய எம்ஜிஆர், தமிழ்நாட்டில் தீய சக்திகள் யார் என்பது உங்களுக்கு தெரியும், அவர்கள் இங்கு மொழி பிரச்சனையை பயன்படுத்தி லாபம் பார்க்க நினைக்கிறார்கள் என மொரார்ஜிக்கு ஆதரவாக கடிதம் எழுதினார். தமிழ் மொழிக்கு ஆதரவான இந்த நிலைப்பாடு தமிழ் உணர்வாளர்களிடம் அதிர்ச்சியை உருவாக்கியது.
எதற்காக அவர் தமிழை எதிர்ப்பது போல கருத்தை தெரிவித்தார் என்ற கேள்வி எல்லோர் மனதிலும் எதிரொலித்தது. தமிழர் நலனை காக்க ஏதாவது செய்ய முடியுமா என்று தன் படப்பிடிப்பை இலங்கையில் நடத்தி தமிழர்களின் உணர்வுகளை சேகரித்த சிவாஜியின் தமிழ் உணர்வை தமிழன் புரிந்து கொள்ளவில்லை. தமிழுக்கு எதிராக கருத்துக்களை பல நேரங்களில் வெளிப்படுத்திய திராவிட அரசியலை தமிழன் தன்னை காக்கும் கேடயமாக பார்த்ததுதான் விந்தை. தேசியம் என்ற பக்கம் சிவாஜி நின்றதால் அவரின் தமிழ் உணர்வு புரியாத திசையில் அடையாளம் காணப்படாமலே போய்விட்டது.